ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டீ டைமுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப ஸ்பைசியான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாமா? Karasev. இந்த Karasev செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு மசாலா ரெடி பண்ணோம். அதுக்கு ஒரு 6 to 7 பல் வெள்ளைப்பூடை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது 3 கப்பு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு பவுலில் 3 கப்பு கடலை மாவுக்கு 1 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கணும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் செய்கிற ரெசிபி எல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். உப்பு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகா பொடி, அரை ஸ்பூன் பெருங்காயப்பொடி, 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாவெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி ஃபுல்லாக நல்லா மசாலா எல்லாம் ஃபுல்லாக மாவில் மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆன பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவு வந்து முறுக்கு மாவு, இடியாப்ப மாவெல்லாம் நமக்கு கொஞ்சம் குழைவாக இருக்கும் பார்த்திங்களா, அது மாதிரி நம்ம பிணைஞ்சு எடுத்துக்க போகிறோம். அது மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு இதை வந்து முறுக்கு உலக்கு இருக்கு இல்லையா, அதில் சேர்த்துட்டு நம்ம நல்லா சூடான எண்ணெயில் அப்படி முறுக்கு மாதிரியே ஃபுல்லாக சுற்றி பொரிச்சு எடுத்துருங்க. ரெண்டு பக்கம் நல்லா வெந்து இந்த பபுள்ஸ்லாம் அடங்கி வர வரைக்கும் நல்லா வேக விட்டுருங்க. டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு இது ரொம்ப சூப்பரான ஸ்நாக்ஸு. சாப்பிட சாப்பிட வந்து சாப்பிட தோணிகிட்டே இருக்கும். நல்லா இதில் வெள்ளைப்பூடு அதெல்லாம் சேர்த்துருக்கனால ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அப்படி மணமாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். வீட்டில் கிட்ஸும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முறுக்கு மாதிரி போட்டதை வந்து நம்ம இந்த மாதிரி Karasev மாதிரி உடச்சி உடச்சி விட்டுக்கணும். விட்டுட்டிங்கன்னா சூப்பரான க்ரன்ச்சியான Karasev ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ஜாய் பண்ண போகிறேன் இந்த டீயோட. Thank you.